நான் எப்பொழுது சென்றாலும் உல்டாவாக படிக்கணும். நான் இங்கே உட்காந்துருப்பேன், அந்த அதிகாரிகளோ மந்திரிகளோ எதிர்க்கில் உட்கார்ந்துருப்பார்கள். அவங்களுக்கு தான் அந்த ஃபைல் தெரியும். இங்கேருந்து இப்படி எட்டி பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிடணும். அம்மையார் jeyalalitha வந்து 7:40க்கு சிறப்பு விமானத்தில் வருகிறார் என்ற செய்தியை போட்டேன். What the hell you are doing அப்படின்னாங்க அந்த அம்மா. அரே டீக்கே மேடம் அப்படின்னு நான். அடுத்த நாள் எங்கள் தினமணியினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த அம்மா. அந்த ஹோம் செக்ரட்டரியில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். நான் அவர்கிட்ட போய் உட்காந்து நான் பஸ்ஸு 3 பஸ்ஸை பிடிச்சிட்டு அங்கே போனேன் நான். அப்போல்லாம் நான் வாழ்க்கை வசதி என்ன கண்டவனல்ல நான். அப்படி பத்திரிகை தர்மத்தை நான் செய்திருக்கிறேன். எங்கள் அப்பா சொல்லிட்டாருப்பா, அரசாங்கத்தில் வேலை செய்யாதா வெளில வாடான்னார் எங்கள் அப்பா. 640 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தேன் 1976. Jagjivan Ram Hemavathi Nandan Bahuguna resign, story by Delhi Rajagopal. Indian எக்ஸ்பிரஸில் flash news வந்தது டெல்லியில். அப்படி துப்பினார் என் மேலே. இந்த ஸ்டோரியை வேறு விதமாக எழுதியிருக்க வேண்டும் நீ என்று கற்றுக் கொடுத்தார். இது தப்பான ஸ்டோரி அப்படின்னார் எங்கிட்ட ஹிந்தியில் சொல்லிட்டு. அப்படின்னா it's not happening அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சேன். தேப் தெரி தெரிக்க அப்படின்னு நினச்சி நான் ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்துகிட்டு வந்தேன். கோப்பாக எடுத்துகிட்டு எங்கள் எடிட்டர் காமிச்ச மூஞ்சில் வச்சுக்க தத்தெரிக சாலைகா. பிரபாகரன் அசோகா ஹோட்டலில் டெல்லிக்கு வரப்போறார் இன்னைக்கு சாயங்காலம் ஸ்டோரி கிடச்சிது. அந்த ஸ்டோரி நான் வைத்துக்கொண்டு அவரை பார்த்து படித்து சில விஷயங்களை எல்லாம் சொன்னார். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் இலங்கை தமிழர்களுக்கு மாபெரும் ஆபத்து வரும் என்று.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
சார், நிறைய அரசியலே பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ஜேர்னலிசம் கேரியர் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய Twitter இல் பார்த்து அதில் my 6 stories stalled parliament in 30 years of journalism அப்படின்னு போட்டிருக்கு.
அது ஏன் பிடிக்கிறேன்னு விட சரி கேளுங்க.
இல்லை, நம்மளோட தமிழ் ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு அந்த இன்னர் 6 ஸ்டோரிஸ் எப்படி அது பார்லிமெண்ட்டை ஸ்டால் பண்ணுச்சு அப்படின்னு தெரியாது. ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுக்க முடியாது அதை பற்றி.
ஓ எஸ் எஸ் எஸ். என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் என்பவர் பத்திரிகை தொழிலில் இருந்தார். என்னுடைய தாத்தா தூகா ஜெகநாதாச்சாரியார் தார்மீக ஹிந்து என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வந்தார். ஆக கடந்த 100 வருடங்களாக நான் ஒரு பத்திரிகை குடும்பத்தில் வளருபவன். சாணக்கியன் என்ற பத்திரிகை எங்கள் தகப்பனார் நடத்தி கொண்டு வந்தார். அப்பொழுதே நான், நீங்கள்லாம் இப்போ பார்த்துருப்பீங்க, நான் கம்போஸ் பண்ணுவேன், சின்ன சின்ன எழுத்துகள் இருக்கும், அந்த எழுத்தை கோர்க்க வேண்டும். அப்படி நான் ஜேர்னலிசம் படித்தவன். சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து டிப்ளமா இன் ஜேர்னலிசம் படித்து 1977 சென்னையிலிருந்து தில்லி சென்றேன்.
என்னுடைய main object for younger journalist, upcoming budding journalist, ஒன்றே ஒன்று, அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் IAS IPS அதிகாரியுடன் நிறைய பழக வேண்டும். அவர்கள் மூலமாக அரசியலை புரிந்து கொள்ளலாம். அந்த அரசியலை வைத்துக்கொண்டு ஓர் அதிகாரிகள் அதிமுக, திமுக அல்லது பாஜக, காங்கிரஸ், எந்த ஒரு கருத்து உள்ள ஒரு தலைவரிடமோ அல்லது மந்திரிகளிடமோ அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் அரசாங்க கொள்கைகளும், உதாரணத்திற்கு திமுக வந்து இந்த 1000 ரூபா தரேங்க, பெட்ரோல் ப்ரைஸ் ரிடக்ஷன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அந்த தேர்தல் அறிக்கை, சில மாணவர்கள் தேர்தல் அறிக்கை படிப்பதே கிடையாது. நான் தேர்தல் என்னுடைய தகப்பனார் சொல்லி கொடுத்ததை நான் என்னுடைய ஒரு கருத்தையும், நான் ஏன் வளர்ந்தேன், டெல்லியில் மிளறுகிறேன் என்றால் அதுதான் காரணம். தேர்தல் அறிக்கை, working committee resolutions, BJP national committee resolutions, நாடாளுமன்றத்தில் பிரதமர் பேசுவது, எதிர்க்கட்சிகள் பேசுவது அனைத்தையும் கரைத்து குடித்து ஜீரணம் செய்து நேயர்களுக்கு லட்டாக தருவதைத்தான் நான் என்னுடைய ஒரு கலையாக கருத்து கொண்டேன். அதை இளம் தலைமுறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பத்திரிகை நண்பர்கள் கடைபிடிக்க வேண்டும். அதிகாரிகளிடையே உங்களுக்கு அரசியல் செய்தி கிடைக்கும், அரசியல்வாதிகளிடையே அது ஆஃபீஸர்ஸை பற்றி செய்தி கிடைக்கும். வம்பு பேசிக்கொண்டிருந்தாலே சிக்கும் செய்திகள்.
அப்படிதான் அந்த 6 ஸ்டோரிஸ் உங்களுக்கு கிடைச்சது சார்.
6 ஸ்டோரிஸ்னு எடுத்தீங்கன்னா, இப்போ CWC இந்த காமன்வெல்த் கேம்ஸினுடைய ஸ்டோரி நான் வந்து எடுத்தது எப்படின்னா, நான் ஒரு அதிகாரியிடம் பேசிக்கொண்டிருந்தேன். நான் எப்பொழுது சென்றாலும் உல்டாவாக படிக்கணும். நான் இங்கே உட்காந்துருப்பேன், அந்த அதிகாரிகளோ மந்திரிகளோ எதிர்க்கில் உட்கார்ந்துருப்பார்கள். அவங்களுக்கு தான் அந்த ஃபைல் தெரியும். இங்கேருந்து இப்படி எட்டி பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்பவுமே சிறு மாணவர்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். அரசாங்க கோப்பை படிக்க வேண்டும் என்றால் கடைசியில் யார் பிஎம்னு எதிர்ப்பாங்க, இல்லை சிஎம்னு எதிர்ப்பாங்க. அந்த அதிகாரியிடே கேட்டுடலாம், நீங்கள் என்ன சார் அப்படி அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்தில் வளர்ந்து அதிகாரிகளை குறைந்தது 15 அல்லது 20 வருடங்கள் தாங்கள் நட்பை காண்பித்தால் அவர்களும் கொட்டி தர இருப்பார்கள்.
Information sir.
அப்படி எடுக்கிறது தான் art.
Okay
That is how you get the information. அந்த பிஎம்னு ஒன்று இருந்தது, அப்படி எட்டி பார்த்தேன் நான் அந்த டேபிளில், பெரிய டேபிள். எப்போ போனாலும் அங்கே டாக் பேடுன்னு ஒன்று வைப்பாங்க. அது கடிதங்கள் வருவது, மந்திரிகளுக்கு வரக்கூடிய கடிதங்கள் எல்லாம் அதிகாரிகளுக்கு அனுப்புவார்கள் மந்திரிகள். அந்த டாக் பேடை எடுத்து பார்த்தாலே வரும் ஒரு பல மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகளை தாங்கள் புரிந்து கொள்ளலாம், அதை அரசியலாக மாற்றலாம்.
okay
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், நான் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் டெல்லியிலுடைய அந்த விமானம் இறங்குவது ஏறுவது என்ற ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல்னு ஒரு 23 அடுக்கு மாளிகை அது எந்த ஏர்போர்ட்லையும் அதான் இருக்கும். அங்கே ஒரு பிளாக் போர்டில் எழுதி வச்சுருந்தாங்க TMCM arrival 7:45 PMனுட்டு. நான் என்னடா டிஎம்சிஎம்னா யார் கேட்டேன். எனக்கு தெரிந்தவர் தான் அந்த அதிகாரியாக இருந்தார். டிஎன்சிஎம் வராங்க, மேடம் வராங்க.
எத்தனை நான் வந்து 4:30 மணிக்கு அதை கண்டுபிடித்தேன். அப்போனா மொபைல் ஃபோன் கிடையாது, டெலிவிஷன் கிடையாது, டெலிக்ஸ் கிடையாது, டெலிபிரிண்டர் கிடையாது, இமெயில் டிபி ஒன்றுமே கிடையாது. எதுக்கு 7:30 மணிக்கு வராங்க? ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் வராங்கன்னு சொன்னாங்க. அது 6 சீட்டர் ஃப்ளைட்னா ஒரு இன்னொரு இடத்துல தான் அவங்க பார்க் பண்ண முடியும். பே 7A பேன்னு போட்டிருந்தாங்க. அந்த நான் கேட்டேன் அந்த அதிகாரியை, 7A பேன்னா என்ன அவங்க? அது ரொம்ப தூரம் கழிச்சு இங்கெல்லாம் A320 park பண்ணுவாங்க, அங்கே ஏ அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். நான் அவசர அவசரமாக அங்கிருந்து ஒரு பஸ்ஸை பிடித்து கொண்டு என்னுடைய அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய ஆசிரியராக இருந்த ஐராவத மகாதேவன் அவர்களிடம் தெரிவித்தேன் தொலைபேசியில். அப்போல்லாம் 0 டயல் பண்ணாலாம் கிடையாது, 180 கால் பண்ணி புக் பண்ணணும். அந்த சைடில் வருவாங்க, 3 நிமிஷம் தான் பேச முடியும். அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமான்னு கேட்பாங்க வேறு. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அந்த கதைகள்லாம். ஐராவத மகாதேவன் தூக்கி வாரி போட்டது, எங்கே கண்டுபிடிச்சாத்த அப்படின்ட்டு. நான் சொன்னேன், நீங்கள் சென்னையில் ரெக்கார்ட் பண்ணிக்க சார், சரி தெரிஞ்சுங்க, நீ ஸ்டோரி அனுப்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. நான் உடனே அங்கே தமிழிலேயே ஆங்கிலத்தில் இருப்பதை தமிழில் அடித்தேன். அம்மையார் jeyalalitha டெல்லி வருகை சிறப்பு விமானத்தினா சிறப்புன்னு SIRUPPU சிறப்பு விமானம் VIMAN அப்படின்லாம் டைப் படிப்பேன். அது தமிழில் ஆக்குவார்கள் சென்னையில். இங்கே டெலிபிரிண்டர் அடித்து அங்கே வந்துடும். ஒரு நாடா மாதிரி இருக்கும், ஒரு சின்ன நாடா மாதிரி அதில் பஞ்ச் பண்ணிவிடுவாங்க. அந்த பஞ்ச் பண்ணி ஃபீட் பண்ணாங்க, ட்ருன்னு போயிடும் அது சென்னைக்கு. அந்த மாதிரியான பத்திரிகை உலகத்தில் வளர்ந்ததுனால்தான் அம்மையார் jeyalalitha வந்து 7:40க்கு சிறப்பு விமானத்தில் வருகிறார் என்ற செய்தியை போட்டேன். மறுநாள் காலையில் அது பிரமாதமாக தினமணியில் delhi rajagopalan என்று பிரசுரித்தார் ஐராவத மகாதேவன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு 3:30 வாக்கத்தில் ஒரு துரை என்பவர் எங்கள் லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணுறார். எப்போல்லாம் மொபைல் கிடையாது, நான் வேறு எங்கேயோ இருந்தேன். செய்தி சேகரிப்பது என்றால் ஒரு குறிப்பு நம்பரிடம் சொன்னால் அந்த நம்பரிலிருந்து தொலைபேசி வந்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சுவிடும். Madam wants to speak to Rajagopalan, who is that Rajagopalan அப்படின்னு அம்மா கேட்டாங்களாம். நான் என்னடா நான் சின்ன வயசு, அது ஒரு சிறு குழந்தை, அந்த நெருப்பு என்றால் தொடாதுன்ற ஒரு அச்சத்தில் நான் சும்மா போய் தொட்டு பார்த்தேன். What the hell you are doing அப்படின்னாங்க அந்த அம்மா. அரே டீக்கே மேடம் அப்படின்னு நான். அந்த அம்மாவுடைய அதிகாரம் என்ன, சிறப்பு விமானத்தில் வந்து ஏன் பிரசுரித்தீர்கள் என்று. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அடுத்த நாள் எங்கள் தினமணியினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த அம்மா.
ஓகே
அந்த மாதிரி ஸ்டோரி தான் நான் எனக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தது.
ஓகே.
ஜெயின் கமிஷன் ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கில் யார் சூதுவாக செய்தார்கள், conspiratorial angle of assassination of ராகுல் காந்திக்கு MC Jain என்பவர் தான் தலைமை தாங்கினார் அந்த சிறப்பு விசாரணை குழுவிற்கு. அவர் ஒரு ஜட்ஜ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். அவர் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டே இருந்தார். 160 சிட்டிங் வந்து நான் 80 70 80 சிட்டிங் நான் போயிருக்கேன். நேராக போயிருக்கேன். எங்கள் பக்கத்தில் தான் rahul gandhi, பிரியங்கா காந்திலாம் உட்காருவாங்க.
அப்பொழுது பல நண்பர்களிடம் நான் எப்போ போனாலும் அவங்க என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்துட்றது, அவங்க வீட்டு போய் பேசுறது கொள்றதுன்னு ஒரு நட்பை வளர்த்து கொள்வேன். ஜஸ்டிஸ் MC Jain என்கிட்ட நட்பானார், மிகவும் சிறந்தவனானார். சில இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் நடந்தது. எல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் அவர் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தார். 800 பக்க அறிக்கை அரசாங்கத்திற்கு யூனியன் ஹோம் செக்ரட்டரி கொடுத்தாரு. கொடுக்க போகிறேன்னு சொன்னார். அந்த ஹோம் செக்ரட்டரியில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். நான் அவர்கிட்ட போய் உக்காந்து, நான் பஸ்ஸு 3 பஸ்ஸை பிடிச்சிட்டு அங்கே போனேன். நான் அப்போல்லாம் நான் வாழ்க்கை வசதி என்ன கண்டவனல்ல. நான் அப்படி பத்திரிகை தர்மத்தை நான் செய்திருக்கிறேன். அந்த இடத்தில் சென்றவுடன் என்னை விட மறுத்தார்கள். அந்த அதிகாரி பார்க்க மறுத்தார்கள். நான் அந்த அதிகாரியிடம் நான் என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தேன். ஐராவத மகாதேவன் தினமணி என்றாலே ஒரு மரியாதையான பெயர். அந்த மரியாதை பெயரை 1985, 86, 90 போன்ற இடங்களெல்லாம் வளர்த்து விட்டேன். அந்த ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட்டை நான் இன்று பேசு தமிழா நேயர்களுக்கு சொல்கிறேன். அந்த 800 பக்க ரிப்போர்ட்டை எங்களிடம் கொடுத்தால் நான் அக்களத்தில் வைத்துக்கொண்டு பஸ்ஸில் டிராவல் செய்தேன். மறுநாள் அது உலக பிரச்சனையாகி மாபெரும் பிரச்சனையாகி அதுக்கு அடுத்த மறுநாள் நாடாளுமன்றத்தில் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் அடல் பிஹாரி வாஜ்பாயும் LK அத்வானியும் இந்த ரிப்போர்ட்டை பேசினார்கள், தினமணியினுடைய ரிப்போர்ட்டை வைத்து. அப்படி செய்த ராஜகோபாலன் தான் இன்று நான் டெல்லியில் தலைமிருந்து நிற்கிறேன் என்று சொல்லி பேசு தமிழா நான் உணர்ச்சி வசப்பட்டாலும் மன்னிக்கவும், என்னுடைய இடத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் பார்த்தால் அதுதான் ஒவ்வொரு தமிழ் இளைஞர்களும் மிளற வேண்டும். என்னுடைய சகாப்தம் முடிந்துவிட்டது, இளைஞர் சமுதாயம் வளர வேண்டும். அதற்கு rajavel nagarajan போன்றவர்கள் எல்லாம் இளைஞர்களை எல்லாம் சுட்டி வைக்கிறார்களே, அவர்களுக்கு என்னுடைய நற்செய்தி இதுதான். அது மகிழ்ச்சியான செய்தி. Sorry for my getting emotional. பத்திரிகை உலகத்திற்கு நான் 47 ஆண்டுகள் நான் அப்படி செய்திருக்கிறேன் டெல்லியில்.
சார், இத்தனை ஆண்டுகளாக பத்திரிகையில் இருக்கீங்க. இப்போ
நான் போகாத அயல்நாடு கிடையாது. 65 அயல்நாடுகள், 6 பிரதமர் கண்டு 8 ஜனாதிபதியிடம் நான் அதே விமானத்தில் பிரயாணம் செய்திருக்கிறேன். தினமணிக்காக, இந்தியன் எக்ஸ்பிரஸிற்காக, Times Now, Times of India போன்ற பத்திரிகைகளுக்காக.
சார், இவ்வளோ ஆண்டுகளாக பத்திரிகையில் இருக்கேன்னு சொல்றீங்க. இப்போ நரேந்திர modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரமே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
தப்பான கருத்து. நான் பிரதிதினம் பேசுகிறேன். எங்களுக்கும் அவருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் எல்லாம் பேசுகிறார்களே, அது தவறான கருத்து. அது திமுக போன்ற காங்கிரஸ் போன்ற கட்சிகள் பிரசாரம் செய்கிறார்களே தவிர நரேந்திர modi யை மாதிரி பத்திரிகைக்காரர்களுக்கு உதவி செய்பவர், அதாவது நியூஸ் கொடுப்பவரோ அல்லது செய்திகளை சேகரிப்பவரோ என்றால் நரேந்திர, அவருக்கு ஹிந்தியில் சொல்லுவாங்க கச்சா கான்னுட்டு, அதாவது காது ஒரு வீக்கான காதுன்னுட்டு. எந்த விஷயம் சொன்னாலும் அவர் கிரகித்து கொள்ளக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கிறது. நான் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை பேசிக்கொண்டிருக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன். அதில் அந்த மாதிரியான கருத்து தவறு.
சார், நீங்கள் நிறைய இன்டர்வியூலுமே நம்ம இன்டர்வியூலுமே கூட உங்கள் அப்பாவை பற்றி நிறையா மென்ஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்பாவை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
என்னுடைய தகப்பனாருடைய பேர் மேதையாக்குது ஜா ராமபத்ரன் என்று பெயர். அவர் ராஜாஜியிடம் பத்திரிகை சுதந்திரத்திற்காக பாடாடுபட்டவர்.
ஸ்வராஜ்யா என்ற பத்திரிகை துணை ஆசிரியராக இருந்தவர். ராஜாஜி நடத்திய சுதந்திர கட்சியில் நிர்வாக குழு மெம்பராக இருந்தவர். 1966 67 என்று நினைக்கிறேன். அப்போது நான் சிறு பையன். நான் 1951 பிறந்தவன். சிறு வயதிலேயே எனக்கு தகப்பனார் கற்றுக் கொடுத்த சில அரசியல் சம்பவங்கள் எல்லாம் இன்று தமிழ் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவிற்கு டெல்லியில் ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு கொடுத்து என் தகப்பனார் தான். அவர் ஸ்வராஜ்யா என்ற பத்திரிகையில் ராஜாஜி கூறுவதை தமிழில், ஆங்கிலத்தில் கூறுவதை தமிழில் எழுதி கொடுப்பார். சாணக்கியன் என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வந்தார். அவருடைய இந்த ராஜாஜிக்கும் மூதறிஞர் ராஜாஜி, பேரறிஞர் அண்ணாவிற்கும் ஐயா காயிதே மில்லத்திற்கும் இடையே தூது போனவர் எங்களுடைய தகப்பனார். எவ்வளவு கட்சிகள் காஞ்சிபுரத்திற்கு சென்றிருக்கிறார் என்னுடைய தகப்பனார் பேரறிஞர் அண்ணாவை சந்திப்பதற்காக. அங்கு நானும் பஸ்ஸில் சென்றிருக்கிறேன் இளம் வயதில். அப்போல்லாம் நான் வேஷ்டி கட்டினா, இப்போ தான் டெல்லி போய் பேண்ட்டு போட ஆரம்பித்தேன். ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிறு சிறு தொழில்கள், சிறு சிறு ஒரு ஊக்கங்களை எல்லாம் கொடுத்தார். பத்திரிகை தொழிலில் எப்படி எழுத வேண்டும் என்றதை கற்றுக் கொடுத்தார். நான் ஆரம்பித்தது பத்திரிகை தொழில் தமிழில் தான். தினமணியில் டெல்லியிலிருந்து பத்திரிகை ஆரம்பித்தேன். இதுதான் இந்த மாதிரி தான் that's how he encourage me.
Okay sir. நீங்கள் பத்திரிக்கையாளராக உங்கள் குடும்பமே வந்து பத்திரிக்கையாளர் குடும்பமாக இருந்தாலும் நீங்களும் பத்திரிக்கையாளர் நீங்கள் ஓகே. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து டெல்லி போனதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா நாங்கள் எல்லாருமே delhi rajagopalan சொல்லி தான் பழக்கப்பட்டிருக்கோம். ரொம்ப வருஷமாக டெல்லியிலே இருக்கீங்க. ஸோ டெல்லி போனதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா?
தகப்பனார். நான் ஒரு IAS examination எழுதினேன்.
ஓகே
1976 பாஸ் பண்ணேன்.
ஓகே.
இன்டர்வியூவில் ஃபெயில் ஆகிட்டேன். அப்போ எனக்கு ஒரு அரசாங்க அதிகாரிகள்லாம் சேர்ந்து கொண்டு CCS, central compensative security something like that, அந்த மாதிரி ஒரு வேலை கொடுத்தாங்க எனக்கு. எங்கள் அப்பா சொல்லிட்டார், அப்பா அரசாங்கத்தில் வேலை செய்யாதா, வெளில வாடான்னார் எங்கள் அப்பா. 640 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தேன் 1976. அது பெரிய சம்பளம். அப்போது எனக்கு வயசு 25 26 தான் இருக்கும். My father told me to come out of it. அப்போ நான் அங்கே இப்போ ஐயா இருக்க ராம்நாத் கோயங்காவிடம் நான் சென்று சந்தித்தேன். அப்போ தான் ராமபத்ரன் பையனா நீ எங்கிட்ட ரிப்போர்ட்டராக சேர்ந்துருன்னாரு. 250 ரூபா சம்பளம் கொடுத்தாரு. அதை தவிர ஹேமவதி நந்தன் பகுகுணா என்ப சொல்லக்கூடியவர் காங்கிரஸ் ஃபார் டெமோக்ரஸி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து ஜெகஜீவன் ராம் ராஜினாமா செய்தார். அதுதான் இந்திரா காந்தி கலக்கிய சம்பவம். அப்பொழுது நான் குல்தீப் நாயர், சேகர் குப்தா, பிரபு சாவ்லா மற்றும் அருண் ஷோரி போன்றவர்கள் கூட என் விரலை பிடித்து கொண்டு அழைத்து கொண்டு சென்றார்கள். நான் இளம் நிருபராக. அப்பொழுது நான் கேள்விப்பட்டேன். அப்போ ஹிந்தி டூட்டி பூட்டி ஆத்தா தா புல் நெய் ஹிந்தி நெய் ஆத்தே அது கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக தெரியும். அதை வச்சு மேனேஜ் பண்ணேன். ஹேமவதி நந்தன் பகுகுணாவிடம் நான் தமிழ்காரன் என்று சொன்ன உடனே பெருமைப்பட்டார்.
ஆஜ் சாம்கோ ஹம் லோக் இஸ்தீஃபா தே தேங்கேன்னு சொன்னார். அப்போல்லாம் டெலிவிஷன் கிடையாது, இவங்க இன்டர்நெட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நான் அவசர அவசரமாக ஐயா ராம்நாத் கோயங்கா அறைக்கு சென்றேன். இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆஃபீஸில் 2-3 பஸ்களை பிடித்து கொண்டு 6 மணி ஆகிவிட்டது. அப்போல்லாம் 8 மணிக்கே க்ளோஸ் பண்ணுவாங்க பேப்பரை. இப்போல்லாம் 1:30 மணி மட்டும் வச்சுக்கிறாங்க நைட் டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ்லாம். அப்போல்லாம் 8:30 9:30 மணிக்கு முடிச்சிடுவாங்க. ரேடியோ தான் வச்சு main news paper. Jagjivan Ram Hemavathi Nandan Bahuguna resigns, story by Delhi Rajagopal. Indian எக்ஸ்பிரஸில் flash news வந்தது டெல்லியில். மற்ற நாள் காத்தால ராம்நாத் கோயங்காவை இந்திரா காந்தி பேசினாங்க. இந்த what the story appeared, how is it appeared, they have not resign அப்படின்லாம் கேட்டாங்க. ராம்நாத் கோயங்கா சொன்னார், என்னுடைய ரிப்போர்ட்டர் புதுசாக வந்து சேர்ந்துருக்காரு, அவர் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. நம்ப மாட்டீங்க கார்த்திக், அன்றைக்கி சாயங்காலம் ராஜினாமா செய்தார்கள் இருவருமே. மாபெரும் பத்திரிகை ஒரு உலகத்திலேயே சிறு வயதில் எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தது ராம்நாத் கோயங்கா. அப்பொழுது தவறான செய்தியை நீ சொன்னேன்று என்கிட்ட அவர் நல்ல வெத்தலை பாக்கு போடுவார். அப்படி துப்பினார் என் மேலே. மேலெல்லாம் வந்துடுச்சு வெள்ளை வெள்ளையாக என்ன சொக்கட்டலாம். அடுத்த நிமிடமே என்னிடம் 500 ரூபாய் கொடுத்து, நான் உன்னை திட்டினது எதற்காக என்று கேட்டால், இந்த ஸ்டோரியை வேறு விதமாக எழுதியிருக்க வேண்டும் நீ என்று கற்றுக் கொடுத்தார். 500 ரூபா கொடுத்துட்டு sorry I spit against you அப்படிலாம் சொன்னார். சார் அப்போ என்ன வளர்ந்துட்டேன்னுட்டு குல்தீப் நாயர் கூட என் மேலே கொஞ்சம் சந்தேகப்பட்டாங்க. அவங்க எவ்வளோ ஜாம்பவானாக இருந்தால் கூட. ஸோ இது மாதிரியான ஒரு செய்திகளை சேர்ப்பதில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால்தான் இன்று pesu tamizha pesu மூலமாக பலரிடம் நான் பேசுவதன் ரகசியத்தை கடந்த 4-5 ஆண்டுகளாக தமிழர்களுக்கு நான் கொடுப்பதில் பெருமைப்படுகிறேன். அந்த காலரில் இது இது
சார், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இத்தனை அனுபவங்கள் நிறைய ஸ்டோரிலாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஸ்டோரி பெருசாக பேசப்பட்டது அப்படின்றத தாண்டி உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், இந்த ஸ்டோரி பண்ணும்போது நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபீல் பண்ணேன், நல்லா இருந்தது அப்படின்னா எது சொல்லுவீங்க சார்?
நிறைய இருக்குங்க. அதெல்லாம் எப்படி எது ஒரே நிமிஷம் இருக்குங்க. நான் சிசிஎஸ் என்றால் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. என்னுடைய ஸ்டோரி முழுக்கதுமே கருத்தை அதிகாரிகள் மூலமாக வந்தது தான். ஆக மொத்தம் அதில் அரசியல் அல்லாது அரசாங்க மனம் நிகழும். அதில் உங்களுக்கு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சிங்கன்னா சின்ன வருது பாருங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
ஒரு சிசிஎஸ் என்றாலே ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்றால் அதில் பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், இராணுவ அமைச்சர் என்றெல்லாம் உட்கார்ந்து கொள்வார்கள். அதற்கு அனுப்பக்கூடிய தஸ்தாவேஜுகள் எல்லாம் டாப் சீக்ரெட். எனக்கு எந்த ஃபைலில் டாப் சீக்ரெட்னாலும் நம்ம மாதிரி புக்கு எழுதிக்கிறோம், டென்ஷன் ஆகிடுவேன் நான். அந்த பேப்பரை பிடிக்கிற மட்டும் நான் விட மாட்டேன். ஒரு மாதம் ஆன சார், 2 மாதம் ஆனால் 3 மாதம் அந்த பேப்பர் பிடிச்சிடுவேன் நான் எப்படி இருந்தாலும். ஏன்னா அதிகாரிகளுடைய பயணம் செய்ய வேண்டும். அதற்கு கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் கேட்டதுக்கு ஒரு சொல்கிறேன். லுஃப்தான்சா என்ற ஒரு ஏர்கிராஃப்ட் பிரதமர் இல்லத்திற்கு மேலாக பறந்தது.
ஓகே.
அதற்கு எஸ்பிஜி எல்லாம் சொல்லியிருக்காங்க, எப்படி இந்த பிளேன் இங்கே வந்தது. ஏன்னா பிளேனுக்குன்னு தனி ரோடு உண்டு. எப்படி நம்ம இந்த வாகனங்கள் போகிறதோ அதே மாதிரி பிளேனுக்கு ரோடு உண்டு, மேப். அந்த மேப்பில் டீவியேட் பண்ணிட்டாங்க. காற்று அடித்ததுன்னா அது ஸ்ட்ரே ஆகிடும்.
ஓகே.
ஒரு விமானம் வந்து இந்த வழித்தடத்தில் தான் பறக்க வேண்டும் என்றால் அது நகர்ந்து விட்டது காற்றின் வேகத்தினால். ஆனால் அந்த கார்கோ பிளான் அப்படி போனதை பற்றி தான் அந்த ஸ்டோரி எடுத்தேன். லட்டு சோறை நெய் மைசூர் பாக்கு மாதிரி அடித்தேன்.
ம்.
அந்த ஸ்டோரி அடித்த உடனே லுஃப்தான்சா ஏர்கிராஃப்ட் ஃப்ளைஸ் ஓவர் PM ரெசிடென்ஸ்னு போட்டேன். மற்ற நாள் அனைத்து பத்திரிகைகளும் அதை செய்தார்கள். அதையும் தவிர இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பி சங்கர் என்பவர் தமிழ்நாடு கேடர் IAS officer, மத்திய சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனர் ஆக இருந்தவர். அவர் ஒரு பிரதமருக்கு கடிதம் எழுதினார், அடல் பிஹாரி வாஜ்பாய்க்கு, தங்களுடைய மந்திரி சபையில் 6 மந்திரிகள் ஊழல் செய்கிறார்கள் என்று. அந்த பத்திரிகையில் நான் அதை அப்படியே கொஞ்சம் மோப்பம் பிடிச்சேன், எங்கே வந்திருக்குதுன்னுட்டு, எந்த வழியாக போகும்னு நம்மளுக்கு தெரியும் அந்த லெட்டர். பிரதமர் செயலகத்தில் நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையாக நிரூபித்தவுடன் என்னுடைய ஆசிரியரிடம் நான் சொன்னேன், அருண் சூரி என்பவரிடம். அருண் சூரி மத்திய அமைச்சர், அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கத்தில் மந்திரியாக கூட இருந்தார். குல்தீப் நாயர் இருந்து ஹை கமிஷனர் ஆஃப் லண்டனாக இருந்தார். அவரெல்லாம் பத்திரிகை ஆசிரியரிலிருந்து அவ்வளோ பதவி வகித்தவர்கள். ஸ்டோரி சொன்னோடனையும் ஏதோ ஃபால்ஸ் ஏதோ நெய் ஹோகா, இது தப்பான ஸ்டோரி அப்படின்னாரு எங்கிட்ட ஹிந்தியில் சொல்லிட்டு. அப்படின்னா it's not happening அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சேன், தேப் தெரி தெரியா அப்படின்னு நினச்சேன் நான். அப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேன். குறைந்தது ஒரு 5-6 நாள் நான் சாப்பிடாத அந்த பேப்பருக்கு அப்புறம் கடைசி பேப்பர் பிடிச்சிட்டேன். அதுக்கெல்லாம் அப்போ மொபைலில் ஃபோட்டோ எடுத்துடுறாங்களே இப்போல்லாம் பத்திரிக்காரங்க, அதெல்லாம் கிடையாது. நான் ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்துகிட்டு வந்தேன். கோப்பாக எடுத்துகிட்டு எங்கள் எடிட்டர் காமிச்சேன், மூஞ்சில் வச்சுக்க தத்தெரிக சாலைகா அப்படின்னு அவன் எடிட்டர் போட்டு மற்ற நாள் பிரிண்ட் பண்ணுறதுக்கு சிங்கிள் காலமாக போட்டார். நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், என்னுடைய பெரிய ஸ்டோரிக்கு ஏன் சிங்கிள் காலம் ஃப்ளையர் வரணுன்ட்டு, இப்போ லீடிங் ஸ்டோரியாக வரணுன்னுட்டுன்னு. அந்த ஸ்டோரியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அருண் ஜேட்லி, ராம் நாயக், சுரேஷ் பிரபு போன்ற மந்திரிகள் எல்லாம் பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்கிலிருந்து they are milking that public sector undertaking ஒரு வார்த்தை இருந்தது. அதை தான் நான் மெயின் ஸ்டோரியாக போட்டேன். அதை போட்ட பிறகு இந்த நாள் இருக்கக்கூடிய சோனியா அம்மையாரும் பற்பல காங்கிரஸ்காரர்கள் AK Antony உள்பட குலாம் நபி ஆசாத் உள்பட பாராளுமன்றத்திலிருந்து ஜனாதிபதி பவனுக்கு ஊர்வலம் சென்றார்கள். என்னுடைய ஸ்டோரியை வைத்துக்கொண்டு ஒரு தினமணி அப்படி ஒரு கலக்கு கலக்கியது இந்தியாவையே. அந்த ஸ்டோரி தான் நான் இந்த காலில் அப்படி வச்சுப்பேன்.
அதுக்காக அந்த அப்போ இருந்து எடிட்டர் கூட எனக்கு 101 ரூபா ப்ரெசென்ட் பண்ணார். நல்ல ஸ்டோரின்னுட்டு. அந்த ஆள் 10,000 கொடுக்கக்கூடாத ஒரு 100 ருபீஸ் கொடுத்தார். ஸோ இதெல்லாம் என்னுடைய பத்திரிகை ஒரு வாழ்க்கை பயணத்தில் முக்கியமான செய்திகளாக நான் கருதுகிறேன் கார்த்திக்.
Okay sir. இப்போ இருக்கக்கூட பத்திரிகையாளர்கிட்ட ஜென்ரலாக கேட்குற கொஷின் தான், எவ்வளோ மிரட்டல்கள் உங்களுக்கு ஏதாவது வந்திருக்கா இத்தனை வருஷம் அனுபவங்கள்ல?
பிரபாகரனை பற்றி நான் இலங்கையில் இருக்கக்கூடிய தூதுவரகத்திலிருந்து அவர் லண்டன் செய்கிறார் என்ற ஒரு செய்தியை கருத்து ஐயா வைகோவிடம் நான் கிராஸ் செக் செய்தேன். சென்னையிலிருந்து டெல்லியிலிருந்து சென்னைக்கு. மறுநாள் காலை நான் வருகிறேன், என்னை பார்க்கவும் என்று பிரபாகரன் மூலமாக எனக்கு செய்தி வந்தது. ஆண்டன் பாலசிங்கம் என்னிடம் பேசினார்.
ம் ம்
அசோகா ஹோட்டலில் தங்கியிருந்தார்கள். ஒரு 10 பேர் போலீஸ். எனக்கு ஐயா பிரபாகரனை நன்றாக தெரியும். நான் இலங்கைக்கு 3 முறை நான் சென்றிருக்கிறேன். அந்த குகையெல்லாம் பார்த்து ஓப்பனாகவே வெளில ஃபாரஸ்ட்டில் பார்த்துருக்காரு எங்கிட்ட. நான் சின்ன ரிப்போர்ட்டர், அப்போதான் ஒரு இளமை துடிப்பு அதிகம். அதையும் தவிர நான் பார்த்தசாரதி, கீவா ஜெகநாதன், ஐராவதம் மகாதேவன், KV Ramanathan போன்ற மாபெரும் பத்திரிகை ஆசிரியர்கள் என்னை ஊக்குவித்தார்கள். சென்னையிலிருந்து இலங்கைக்கு விமான டிக்கெட் கிடைத்தது 3ஆம் தேதி என்ன கிடச்சி, எனக்கு வீசா கிடைச்சது 4ஆம் தேதி தான். அது மற்ற நாள் தான்.
ம்
அதனால் போஸ்ட்போன் பண்ணிவிட்டு அப்போது நிறைய எல்டிடிக்கு உளவாளிகள்லாம் இருந்தாங்க. அவர்கள் மூலமாக பற்றி நான் பிரபாகரனை கண்டுபிடித்தேன். பிரபாகரன் டெல்லியில் வந்திருந்தார். இப்பொழுது ஆந்திராவினுடைய ஆளுநராக இருந்த ESL Narasimhan என்று சொல்லக்கூடியவர் தான் இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு உளவுத்துறைக்கு மெயினாக இருந்தார். என்னை பிடிச்சிட்டாங்க. அப்போது
ம் ம்.
எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. நான் இலங்கைக்கு போகிறேன். எதுக்கு போகிறேன்? பாஸ்போர்ட் காமி. அவங்க இமிக்ரேஷனில் என்னை பிடிச்ச உடனே நான் பயந்து போயிட்டேன். எனக்கு எங்கள் சம்சாரம், என்னுடைய அப்பா எல்லாம் சொன்னாங்க, நீ பாட்டில் போகணும், நீ don't stop, you go proceed அப்படிலாம் சொல்லிட்டு. இலங்கைக்கு ராஜீவ்காந்தியிடம் இந்த சில 1987 இலங்கை ராஜீவ்காந்தி பண்டாரநாயக்கை இன்னும் ஜெயவர்தனையினுடைய ஒப்பந்தத்திற்கு கையெழுத்து போட வேண்டும் என்று அதற்கு ஆர்டிகல் C என்றெல்லாம் ஒரு பேப்பர் தயார் பண்ணார்கள். அந்த பேப்பர் நான் வாங்கினேன். அங்கே போனோடனையும் பிரபாகரன் அசோகா ஹோட்டலில் டெல்லிக்கு வரப்போகிறார் இன்றைக்கி சாயங்காலம் ஸ்டோரி கிடச்சிது. அந்த ஸ்டோரி நான் வைத்துக்கொண்டு அவரை பார்த்து படித்து சில விஷயங்களை எல்லாம் சொன்னார். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் இலங்கை தமிழர்களுக்கு மாபெரும் ஆபத்து வரும் என்று, ராஜீவ்காந்தி எங்கிருந்தாலும் என்று இப்படி கை காமித்தார், தன்னுடைய காலை மாட்டிக்கொண்டு. அதை நான் பெரிய அச்சரத்தில் ஸ்டோரியாக பெய்தேன். தினமணியில் இன்றும் அது சரித்திரமாக இருக்கிறது. அந்த ஸ்டோரி கலக்கும்போது ஒரு குப்பி வச்சுருந்தான். இதுதான் ரகசியம், கேளுங்க, இதுதான் ரகசியம். அந்த குப்பியை எடுத்தோம்னா அவனு பற்றி செத்து போயிடுவாங்க. யாராக வந்தாங்கன்னா அவ்வளோ பயந்துட்டு இருந்தேன். என்னை எடுக்கிறது 2-3 பேர் துப்பாக்கி எடுத்து என் மேலேயே பின்னாடி வராங்க. நான் என்ன சொல்கிறது, யாழ்ப்பாணத்தினுடைய அந்த காட்டுகள் இல்லடியே எனக்கு என்ன பயம் தெரியும், என் வாயில் என்ன வச்சிட்டான்னா நீ வச்சுக்கூடா பாப்பா, நான் பாட்டில் ஊருக்கு போகிறேன்ட்டு. அவங்க அவ்வளோ பயந்துட்டு, நீ மணி மாதிரி இருக்கேன் தம்பி, இது அது ஒன்று அப்படின்றாங்க. டக்கு டக்கு டக்குன்னு செத்துடுறாங்க. அவ்வளோ பயந்து அதெல்லாம் நான் வர்ணித்திருக்கிறேன். அதைத்தான் நார் பார்த்தசாரதி போன்ற சீனியர் ஆசிரியர்கள் என்னை ஊக்குவித்தார்கள். அதுதான் மிக மிக ரகசியமான சம்பவம். ராஜீவ்காந்தியுடன் சென்ற பொழுது கூட குப்பியை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் பிரபாகரன் அந்த குப்பியை எடுக்கவில்லை என்பதுதான் ஸ்டோரி.
Okay
அதை நான் எழுதியிருக்கிறேன். அதெல்லாம் வீட்டில் இவ்வளோ இவ்வளோ பெரிய பேப்பர் இன்னும் வச்சுருக்கேன் நான் அதெல்லாம்.
okay sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.